எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படி எல்லாம் வெற்றி பெற போறாங்க, எப்படி எல்லாம் வெற்றி பெற்றாங்க, எந்தெந்த வாக்கு சதவீதங்கள் அவங்க வாங்கினாங்க, எப்படி எல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கி வெற்றியும் தோல்வியும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்க பாப்பிரெட்டிப்பட்டி தான் பார்க்க போறோம். வாங்க போலாம். பாப்பிரெட்டிப்பட்டி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் மூன்று தேர்தல்கள் நடந்திருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி இந்த இடத்துல மொரப்பூர் அப்படிங்கிற தொகுதியை ஸ்பிளிட் பண்ணி அவங்க பாப்பிரெட்டிப்பட்டிங்கிற ஒரு தொகுதியை உருவாக்கியிருக்காங்க. அந்த வகையில பாப்பிரெட்டிப்பட்டி பார்க்குறப்ப மூணு தேர்தல்களில் அதிமுக தான் இந்த மூணு தேர்தல்களிலையும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த வகையில அதிமுக ரெண்டாயிரத்தி பதினொன்று, பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இப்போ சிட்டிங் எம்எல்ஏவை கூட அதிமுக சார்பில் தான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பாப்பிரெட்டி பொறுத்தளவுக்கு அதிமுக மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறத நாம காணொலியில பார்க்குறோம். அடுத்தது பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். பாப்பிரெட்டிப்பட்டி பொறுத்தளவுக்கு இரு தேர்தல்களை நம்ம கன்சிடர் பண்ணி எடுத்திருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்களை நம்ம இப்போ அனலைஸ் பண்ண போறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இந்த இடத்துல அதிமுக சார்பில் அதிமுக சார்பில் இந்த இடத்துல பி பழனியப்பன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தஞ்சு புள்ளி எண்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அந்த இடத்துல அப்ப வெற்றி பெற்று வெற்றி பெற்று அந்த இடத்துல வந்து இவங்க ஆட்சியும் அந்த இதுல கைப்பற்றினது நம்மளுக்கு தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல தன்னிச்சு போட்டுட்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஏ சத்தியமூர்த்தி அப்படிங்கிறவர் போட்டிட்டு அறுபத்தோராயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒரு வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்துக்கு அவர் வந்திருக்கிறாரு. இருபத்தொன்பது புள்ளி எழுபது சதவீதம் இந்த இடத்துல அவர் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் சதவீதம் வந்திருக்கிறாரு. அதாவது பாமகக்கு இந்த இடத்துல அறுபத்தி ஓராயிரம், அதாவது இருபத்தி முப்பது பர்சன்ட் வாக்காளர்கள் வந்து வாக்களிக்க தயாராக இருப்பதை நம்மள இந்த இது இந்த காணொலி உணர்த்துது. ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் நம்மளுக்கு நல்லா உணர்த்துது. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக இந்த இடத்துல மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. திமுக சார்பில் பார்த்தீங்கன்னா எம் பிரபு ராஜசேகர் அப்படிங்கிற போட்டிட்டு ஐம்பத்தாறாயிரத்தி நூத்தி ஒன்பது வாக்குகளும் இருபத்தி ஏழு புள்ளி பத்து சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி மூன்றாம் இடத்துல திமுக இருக்கிறாங்க. அடுத்தது மக்கள் நல கூட்டணி சார்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த இடத்துல ஏ பாஸ்கர் அவர்கள் போட்டிட்டு ஒன்பதாயிரத்தி நானூத்தி நாற்பத்தோரு வாக்குகளும் நாலு புள்ளி ஆறு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி நாலாவது இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே தான் இந்த இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. அந்த வகையில ஏ கோவிந்தசாமி அப்படிங்கிறவர் போட்டிட்டு ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூத்தி ஏழு வாக்குகளும் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி பத்து சதவீதமும் இந்த இடத்துல பெற்று அவர் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா திமுக சார்பில் எம் பிரபு ராஜசேகர் அவர் தான் போட்டிக்கிட்டு எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி அறுபத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தஞ்சு புள்ளி முப்பது சதவீதம் வாங்கி இந்த இடத்துல தோல்வி தழுவிருக்காரு, இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆர் ரமேஷ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இந்த இடத்துல ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளும் மூணு புள்ளி அஞ்சு சதவீதமும் இந்த இடத்துல பெற்று மூன்றாம் இடத்துல இருக்காரு. இன்னொரு குறிப்பிடத்தக்க செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல போன தடவை எலெக்ஷன்ல பழனியப்பன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டாரு. அவரு இப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்டு ஏழு புள்ளி இருபது சதவீதம் இந்த இடத்துல வாங்கி அவர் வந்து மூணாம் இடத்துல பதினஞ்சாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு வாக்குகள் பெற்றிருக்காரு. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பாப்பிரெட்டிப்பட்டி மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தொகுதியில நம்ம இந்த பகுதியில நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக சார்பில் தொண்ணூத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதம் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அதிமுக திமுக பீட் பண்ணது இந்த தொகுதியில ஒரு மூணாயிரம் வாக்குகள் அதிகமா பெற்றிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க மிகப்பெரிய வாக்குகளை சரிஞ்சு தோல்வி அடைஞ்சாங்க. அந்த அந்த அதுல ஒப்பிடுறப்போ பாப்பிரெட்டிப்பட்டியில தொண்ணூத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி முப்பத்தாறு சதவீதமும் இந்த இடத்துல பெற்று திமுக தருமபுரி தொகுதியை வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் பெற்று ஒன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதம் இந்த இடத்துல வாக்கு சதவீதம் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக தனிச்சையா போட்டியிட்டு இந்த இடத்துல நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகளும் பதினெட்டு புள்ளி எழுபத்தாறு சதவீதமும் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அடுத்து திமுக இந்த இடத்துல கூட்டணி கட்சி பலத்தோட இறங்கி எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூறு வாக்குகளும் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தோரு சதவீதமும் இந்த இடத்துல பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றியும் பெற்றிருந்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணியில போட்டியிட்ட பாமக சார்பில் சௌமியா அன்புமணி அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தாறு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதமும் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அவங்க தருமபுரி தொகுதியை பொறுத்த அளவுக்கு அரூரை தவிர மித்த எல்லா தொகுதியிலையும் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு மிகப்பெரிய வாக்குகள் விழுந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பாக்குறப்ப இங்க எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்ததான் நாம் தமிழர் கட்சி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாலு வாக்குகளும் மூணு புள்ளி ஏழு எட்டு சதவீதமும் இந்த இடத்துல பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில நாலு தேர்தல்களை அனலைஸ்க்காக எடுத்திருக்கோம். அந்த வகையில நாலு தேர்தல்களில் அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தஞ்சு புள்ளி எண்பதாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி நாலு புள்ளி அறுபத்தி நாலாவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பத்தி ரெண்டு புள்ளி பத்தாவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு புள்ளி எழுபத்தாறாவும் தான் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அதிமுகவுக்கு தனிச்சு இந்த இடத்துல பதினெட்டு புள்ளி எழுபத்தாறு சதவீதம் மட்டும்தான் இருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பாத்தீங்கன்னா திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி ரெண்டு புள்ளி இருபதாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தொன்பது புள்ளி எழுபதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தஞ்சு புள்ளி முப்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தொன்னாவும் இந்த இடத்துல வாக்குகள் பெற்றிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன இருந்துச்சோ அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் திமுக கூட்டணிக்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கும் சில கட்சிகள் வந்து திமுக கூட்டணியில ரெண்டாயிரத்தி பதினாறுல இல்லை, ஆனா இப்போ இருக்கிறப்பையும் தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் தான் வாங்குறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு எந்த ஒரு அதாவது வாக்குகள் குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒன்று புள்ளி பத்தொம்போதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூணு புள்ளி ஐம்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணு புள்ளி எழுபத்தி எட்டாவும் வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு மூணு பர்சன்ட் வாக்குகள் வந்து இந்த இடத்துல வாங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா இந்த பாப்பிரெட்டி தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பத்தி பார்த்துடலாம். இந்த இடத்துல மொத்த வாக்காளர்களாக ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூத்தி இருபத்தி ரெண்டு வாக்காளர்கள் இங்க பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஆண்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி பதிமூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர்கள் பதினாலு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரியில பாக்குறப்ப பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நாற்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி முப்பத்தோரு ஆண்களும் நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஒரு பெண்களும் இருக்கிறாங்க, வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து முப்பத்தி அஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஆண்களும் ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாலு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா முப்பதாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆண்களும் இருபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இந்த தொகுதியில யங்ஸ்டர்ஸ் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி வாக்கு சதவீதம் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பது புள்ளி தொண்ணூறாகவும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எண்பத்தஞ்சு புள்ளி முப்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தாறு புள்ளி ஐம்பதாகவும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதங்கிறது எண்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி மூணா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது வந்து நம்மளுக்கு நூறு பர்சன்டா மாறணும் அப்படிங்கிறது இந்த காணொலியோட முக்கிய நோக்கமா கருதப்படுது. அடுத்து பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இந்த இடத்துல பாமகவோட அதிமுக இணைஞ்சது அப்படின்னா நாற்பத்தொன்பது புள்ளி பதினாறு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகள் வாங்கி பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது நம்ம இந்த அனலைஸ்ல நம்மளுக்கு தெரியுது. அடுத்ததா திமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்பட்டாலும் இந்த இடத்துல முப்பது புள்ளி ஜீரோ ஆறு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வாக்குகள் வந்து திமுக சார்பில் இங்க வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல அஞ்சு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல அவங்களுக்கு நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட்குள்ளதான் வாக்குகள் கடந்த தேர்தலுக்குள்ள விழுந்திருக்கு. ஸோ இந்த வகையில நாம் தமிழருக்கு சில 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 கட்சிகள் வந்து ஆதரவு தெரிவிச்சு தெரிவி தெரிவிக்க போறது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க தன்னிச்சையாக தான் இந்த தொகுதியில போட்டியிட போறதா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம் இந்த இடத்துல ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வாக்குகள் இந்த தடவை அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி ஒரு வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தாறு ஆண்டுல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா புதுவரவான தமிழக வெற்றி கழகம் பதிமூணு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம், அதாவது இருபத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வாக்குகள் வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இந்த தொகுதியில யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸோட வாக்குகளை தான் தமிழக வெற்றி கழகம் குறி வைத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ அவங்களுக்கு இந்த தொகுதியில் முப்பதாயிரம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதம் என்னங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில் அதிமுக கூட்டணியில் பாமக, பாஜக, தேமுதிக, தமாக இந்த கட்சிகள் எல்லாம் இணைந்திருந்துச்சுன்னா நாற்பத்தொம்போது புள்ளி பதினாறு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாமகவுக்கு இந்த தொகுதியில் கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினெட்டு பர்சன்ட் வாக்கு சதவீதம் இருக்கிறங்காட்டி அதிமுகவுக்கு இந்த இடத்துல முப்பது சதவீதம் வாக்கு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்துச்சு. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிகப்பெரிய மிக மிக குறைவாக தான் காணப்பட்டது. ஏன்னா அதுக்கு காரணம் பாம பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கௌரவ தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மனைவியான அன்பு சௌமியா அன்புமணி அவர்கள் நின்னுங்காட்டி தான் இந்த இடத்துல வந்து அதிமுகவுக்கு வாக்குகள் சரிஞ்சது அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா திமுக கூட்டணியில தேசிய கா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விசிகா, மக்கள் நீதி மய்யம், அதிமுக, அப்புறம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சின்னு பல கட்சிகள் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து முப்பது புள்ளி ஜீரோ ஆறு சதவீதம் வாங்குறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இன்னும் இன்னும் மாவட்ட செயலாளர்களோட அணுகுமுறையெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா வாக்கு சதவீதங்கள் உயர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை பாமக அதிமுக கூட்டணியில் இணைந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக கூட்டணி மிகப்பெரிய வாய்ப்பு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு தன்னிச்சையாக தான் செயல்பட போறேன் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் உறுதியா உறுதிப்பட தெரிவித்த காரணத்தினால அஞ்சு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம் இந்த இடத்துல வாக்குகள் வாங்குறதுக்கு அந்த நாம் தமிழர் கட்சி சார்பில் யார் வேட்பாளர் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வாக்குகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால சொல்ல முடியும். அடுத்ததா தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதி இந்த இந்த தேர்தலில் கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதம் பத்தி இந்த எதுவும் வந்து அவங்க எதுவும் அறிவிக்காம இருக்க காரணத்தினால இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு புள்ளி ஐம்பத்தொம்போது சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தன்னிச்சையா நின்னாங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி ஐம்பத்தொம்போது சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது இவங்க கூட்டணி இப்போ ஒரு சின்ன ஸ்டாக்ஸ் சின்ன ஸ்பீச் போயிட்டு இருக்கு, என்னன்னா டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தோட பாமக தலைவர் கௌரவ தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இணைய போறாரு அப்படிங்கிற ஒரு ரூமர்ஸ் பரவிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில அவர் இந்த தொகுதிக்கு இந்த பக்கம் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கு நாற்பதுக்கு மேல வாக்குகள், அதாவது வெற்றி பெறத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இந்த இடத்துல பாமகக்கு அவ்வளோ பெரிய வாக்கு வங்கி இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாதுங்கிறது பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியோட நிலவரம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல ஏதோ ஒன்று எங்களுக்கு தெரியாததை நீங்க சொன்னீங்கனாலும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.